உங்க தலைவரை அவர் வந்து கடுமையா விமர்சிச்சிட்டாரு, உங்களால தாங்க முடியல, போயிட்டு நீங்க செருப்பால் அடிக்கிற வரைக்கும் போவீங்க அப்படின்னா உங்க தலைவரும் உங்க கட்சியை சார்ந்தவங்களும் எத்தனை பேரை பேசுறாங்க? அதே மாதிரி மற்ற கட்சியை சேர்ந்தவங்க திரும்ப செய்ய தொடங்கினாங்கன்னா விசிகாக்காரங்க எங்க போவாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் வருதா இல்லையா? நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தொடக்கத்துல கட்சி தொடங்கும் போதே சொல்லிட்டாரு, தனித்து தான் போட்டி, யாரோடவும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பயணத்துல இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் ஆகுது? பதினைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அந்த பயணத்துல எந்த ஒரு திசை திருப்பலும் இல்லாம சரியா பயணிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கான அறுவடையும் செஞ்சிருக்கிறார். எட்டு விழுக்காடு வாக்க தனியா நின்று பெற்ற எந்த பின்புலமும் இல்லாத ஒரு தனி நபரா வந்து ஒரு இயக்கமா மாறி அதை ஒரு கட்சியா கட்டி இந்த அளவுக்கு வந்தது வேற யாருமே இது வரைக்கும் செய்ததில்லை. வந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு பின்புலம் இருந்திருக்கு. அப்படி எதுவுமே இல்லாம வந்து வெறும் தமிழ் தமிழருங்கிற அந்த இன உணர்வை மட்டுமே அடிப்படையா வச்சு ஒரு கட்சி கட்டி எழுப்பி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. அந்த கட்சியை பார்த்து அண்ணன் திருமாவளவன் கேட்கிறாரு, தனியா நின்னு என்ன புடுங்க போறேன்னு. யாராவது கோவப்பட்டவங்க வந்து புடுங்கி காமிச்சாங்கன்னா இது VCK செய்யறத மற்ற கட்சிகள் செய்யாதுங்கிற ஒரு துணிவா இவங்களுக்கு?